ஜராஜன்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் பேசப்போகிறோம். ஏனைய ராசிகளிலோ பயங்கரமான ஒரு முக்கியத்துவம் பெற்ற கிரகம் என்று சொன்னால் அது சனி பகவான் தான். காரணம் என்றால் 2.5 ஆண்டு காலம் ஸ்திரமாக ஒரு ராசியில் நின்று விசேஷமான பலன்களை தரதுல சனி பகவானுக்கு நிற்கிறான கிரகம் கிடையாது. நவக்கோள்களிலேயே அதிக நாட்கள் ஒரு ராசியில தங்கி கர்மபலன் அடிப்படையில் நமக்கு நல்லது கெட்டது சீர்தூக்கு கொடுக்கறதுல ஒரு அற்புதமான பெருமை வந்து சனி பகவானுக்கு உண்டு. மன்னாதி மன்னர்களை வீழ்த்திய ஒரு அற்புதமான கிரகம் சனி பகவான். சனி கெட்டவர் கிடையாது. நம்மளுடைய பூர்வ கர்ம வினைகளுக்கு ஏற்றபடி நல்லதோ கெட்டதோ அந்தந்த ஜென்மத்தில் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலைகளை உருவாக்கி தருவது என்பதுதான் சனி பகவானுடைய வேலை. அந்த வகையில் 12 ராசிகளுக்கு முதன்மையான காலபுருஷ தத்துவ ராசிக்கு முதன்மையான ராசி ஆகிய மேஷ ராசி அன்பர்களுக்கு என்ன நடக்கப் போகிறது இந்த சனி பயிற்சியில்? அதாவது 29/3/2025 3/6/2027 வரை இருக்கின்ற காலகட்டத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு எத்தகைய நன்மைகள் இந்த சனி பயிற்சி மூலமாக நமக்கு கிடைக்க போகிறது அப்படி நம்ம பார்க்கும்போது, முதன்மையாக சனி பகவான் வந்து இப்போ மேஷ ராசிக்கு வந்து கும்பத்தில் இருக்கின்ற சனி பகவான் வந்து மீன ராசிக்கு வருகிறார். அதாவது வந்து மேஷ ராசி அன்பர்களுக்கு விரை சனியாக வருகிறார். அப்போ ஏழரை சனியினுடைய துவக்கம் என்றது நமக்கு நன்றாக புரிகிறது. இந்த ஏழரை சனி வரும்போது ஜென்ரலாக என்னென்னா, சனி பகவான் பயிற்சின்னாரு எல்லோரும் அச்சப்படுவதுண்டு. காரணம் என்றால் சனி பகவான் வந்து ஒரு கொடிய கிரகம், நிறைய தொந்தரவுகளை பண்ணிரும், ஆயுளுக்காக இருக்கிறோம், ஜீவனுக்காக இருக்கிற, சிலருக்கு தொழில் இல்லாமல் பண்ணிடுவார், சிலருக்கு வந்து வாழ்க்கையிலேயே பல பிரச்சனைகள் உருவாக்கிடுவார் அப்படின்ற ஒரு பயம் இருக்கிறது. ஏன்னா சனி பகவானை பார்த்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நீதி நேர்மை கடைபிடித்தவர்களுக்கு என்றென்றும் பக்கபலமாக இருப்பார். அதாவது உழைப்பில்லாமல் ஒரு சோம்பேறித்தனமாக ஏதோ ஒன்று வருவன் எதிர்பார்த்து கொண்டு பலரை ஏமாற்றி அப்படி இப்படி நடக்கிறவங்களுக்கு தான் சனி பகவானை கண்டா பயம் வரும். காரணம் என்றால் அவர் வந்து உழைப்பில்லாத எதுவும் கொடுக்க மாட்டார். அதனால தான் காலபுருஷ ராசிக்கு அவர் 10ஆம் வீடு 11ஆம் வீடு ஆதிபத்தியங்களை பெறுகிறார் மேஷராசி அன்பர்களுக்கு. அதாவது ஜீவனாதிபத்தியம், லாபாதிபத்தியம், இந்த ரெண்டு ஆதிபத்தியங்களை கொண்டவனாக மேஷராசி அன்பர்களுக்கு வருகிறார். அதாவது 10 11. ஆக தொழில் ஸ்தானம் வலிமையாக இருக்க வேண்டும் என்றால் மேஷராசி அன்பர்களுக்கு சனி பகவான் பலமாக இருக்க வேண்டும். அவர் வந்து கெட்ட ஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய 6 8 12 3 6 8 12 மறையக்கூடாது. ஆனால் சனி பகவான் 3 6 நல்லதுதானே அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அது ஆயுளுக்கு நல்லதானா, தொழிலுக்கு நல்லது இல்லை. தொழிலுக்கு பல பிரச்சனைகள் உருவாக்கும்.
இப்போ நம்ம சனி பகவான் எத்தனை ரவுண்ட்ஸ் கொடுப்பார் அதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஏன்னா ஒரு ஏஜில் உள்ளவர்களுக்கு ஒரு ரவுண்ட் இருக்கும். இப்போ பெரும்பாலும் 30 வருஷங்களுக்கு முன்னாடி சனி பகவான் உங்கள் ஜென்மராசியில் வராரு. அதாவது ஜென்மராசி முன்னும் பின்னும் ராசிகள், அதாவது ஜென்ம சந்திரன் இருக்கின்ற ராசிக்கு முந்தைய ராசி பின் ராசி, இந்த மூணு ராசிகளுக்கு ஏழரைன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? இப்போ அப்படி பார்க்கச்ச முதல் ராசியில் வந்து நமக்கு வந்து மங்கு சனின்னு சொல்லுவார்கள். மங்கு சனி என்றால் சோதனைகளை கொடுக்கக்கூடிய சனி. அதுக்கப்புறம் செகண்ட் ரவுண்டு 30 வருஷத்துக்கு மேலே வரக்கூடியவர்களுக்கு பொங்கு சனின்னு சொல்லுவார்கள். அதாவது ஒரு உச்சத்தை தொடக்கூடிய அளவுக்கு அவர் வந்து நன்மை செய்வார். அது சாதனைன்னு சொல்லுவோம். முதல்ல வர்றது சோதனை, அடுத்து சாதனை, அடுத்து வேதனை. எப்படி வேதனைன்னா மூணாவது ரவுண்டு 60 வயசுக்கு மேலே வரக்கூடியது. 60 வயசுக்கு மேலே வரக்கூடியது வேதனைகள்னு உடல் ஆரோக்கிய ரீதியாக தொந்தரவுகளை கொடுத்து பல தொல்லைகளை கொடுத்து நிம்மதி இல்லாமல் பண்ணி வேதனைகளுக்கு ஆளாக்கும். அதனால தான் அது வேதனை. பொங்கு சனின்றது 30 வயசுக்கு மேலே தொழிலில் ஒரு உத்வேகத்தை உண்டாக்கி நிறைய தொழிலில் உச்சத்தை கொண்டு போய் தொழிலில் பயங்கரமான ஒரு வளர்ச்சி கொடுத்து கடைசி நேரத்தில் தன்னுடைய பங்குக்கேற்ற தொல்லை கொடுப்பாரு. அது போலவே சோதனைகள்னு பார்த்தா இப்போ மாணவர்களை, குழந்தைகளை, கல்யாண விஷயத்தில் பல தொல்லைகள் வந்து 30 வயசுக்குள்ளே கொடுக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் வந்து கொடுப்பார். ஆக இந்த மூணு ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது மங்கு சனி, பொங்கு சனி, மாரக சனி. அது ரைட்டு. அப்போ நம்ம அந்தந்த ஏஜ் குரூப்புக்கு ஏற்றபடி நம்ம என்ன சனி நடக்கிறதுன்றதை நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதாவது 22.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சனி பகவான் வந்து தொடக்கமாகும் 30 வயசு வரை. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த மாதிரி நீங்கள் கணக்கிட்டு கூட எப்படி இருந்தாலும் தோராயமாக 30 வயசுக்குள்ளே சனி பகவான் வந்து பிறந்ததுக்கப்புறம் வருவார். ஜென்மத்தில் இருந்தால் மறுபடியும் 30 வயசு தாண்டே வந்துடுவார் செகண்ட். அதுதான் பொங்கு சனி என்பது. அப்போது உங்களுக்கு வந்து இந்த மூணு சனிகளில் எந்த சனி நடக்கிறதுன்னு பார்த்து கொள்ள வேண்டும். இப்போ சனி பகவான் ஆதிபத்திய சிறப்புகள் என்ன சொன்னோம்? 10ஆம் வீடு, 11ஆம் வீடு. ஆக மேஷ லக்னத்தில் இருக்கின்ற நபர்களுக்கு மிகப்பெரிய ஏழரை சனி வர்றதுனால, விரய சனியாக வர்றதுனால விரயங்களை கொடுப்பார். ஃபர்ஸ்ட் நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். விரயம் என்றால் என்ன? விரயம் என்றால் ஒரு செலவு பண்ணுறது, அனாவசியமான செலவு. அதாவது அது ஒரு காலத்துக்காகலாம், டைமுக்காகலாம், பணமாகலாம், மற்ற வீட்டில் இருக்கின்ற பெரியவர்களாகலாம், எதையாக இருந்தாலும் அந்த பொருளை விரயம் பண்ணக்கூடிய நிலை என்பது தான் விரயசனி காலகட்டத்தில் வரும். இது வந்து பெரும்பாலும் இப்போ நீங்கள் சனி பகவான கும்பத்துலேருந்து மேஷத்துக்கு வரும்போது, அதாவது மீனத்துக்கு வரும்போது சுபருடைய வீட்டில் வருகிறார். அங்கே வந்து சனி பகவானுக்கு வந்து ரொம்ப ஆட்டம் கண்டுறதுக்கு இருக்காது. அதாவது மக்கரத்தில் கும்பத்தில் இருக்கும்போது உலகத்திலே பல தொல்லைகளை அவர் கொடுத்துக்கிட்டே இருப்பாருன்றது பல வீடுகளில் நம்ம பதிவிட்டு இருக்கோம். ஆனால் மீனத்தில் வரும்போது குரு பகவான் வீட்டில் வந்து குரு வந்து முதன்மையான சுபக்கிரகம் இல்லையா, முழுச்சபர், அவருடைய வீட்டில் ரொம்ப தொந்தரவு கொடுக்க முடியாது. ஆக சனி பகவானும் பெரும்பாலும் நன்மைகளை நமக்கு பயப்பார்.
அது மட்டும் இல்லாமல் மேஷராசி அன்பர்களுக்கு விரையாதிபதியாக பாக்யாதிபதியாக வருகிறார். பாக்யாதிபதி விரையாதிபதியாக குரு பகவான் வர்றதுனால நமக்கு வந்து 12ஆம் வீட்டில் சனி வரும்போது நமக்கு விரயங்கள் வந்து சுப விரயங்களை பண்ணுவார்ன்றது உறுதியாக தெரிகிறது. அப்போ பாக்யாதிபதி நமக்கு வந்து விரையாதிபதியாக வர்றதுனால நாம் ஏற்கனவே சேர்த்து வச்ச சம்பத்துகளோ அல்லது சேர்த்து வச்ச பணமோ ஒரு சுப விரயங்களுக்காக. சுப விரயங்கள் என்ன அப்படி சிலருக்கு டவுட் வரும். ஒரு வீடு வாங்குறது, ஒரு வீடு கட்டுறது, ஒரு கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு சுப செலவாக அவர் எடுத்து வந்து செய்வார். அதுதான் விரயசனி காலகட்டத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு நடக்கக்கூடியது. அடுத்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தால் பயங்கரமான குழப்பங்களை உருவாக்கும். நிறைய குழந்தைகள், நிறைய பசங்களுக்கு வந்து வண்டியில் போகும்போது வரும்போது போக்குவரத்தில் மிகுந்த ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஏன்னா சோதனைகள் கொடுக்கக்கூடியது என்றால் ஆஸ்பத்திரி செலவுகள், சம்பந்தமில்லாத பிரச்சனைகள், வாகன விபத்துகள், அப்புறம் கல்வியில் வந்து தடைகள், காதலில் வந்து பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள், பல பிரச்சனைகள் உருவாக்கும் விரேசன காலத்தில். ஆக விரேசன காலத்தில் நம்ம ஜாகிரதையாக செயல்பட வேண்டும் என்பது அவசியமாகிறது. அது மட்டும் இல்லாமல் மேஷராசி அன்பர்களுக்கு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், விரேசன காலகட்டத்தில் எந்த புதிய தொழிலும் நீங்கள் தொடங்கக்கூடாது, யாரையும் நம்பி எந்த வேலைகளும் ஒப்படைக்கக்கூடாது, யாருக்கும் வந்து பணம் கொடுக்கக்கூடாது, ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. இந்த நாளும் நீங்கள் டெஃபினட்டாக வந்து ஃபாலோ பண்ணணும். ஏன்னா சனி பகவான் வந்து நீதிமான், கலியுக கர்த்தாவாக போற்றப்படுகிறார். கலியுகத்தில் வந்து நீதிமானாக விளங்கக்கூடிய ஒரு தெய்வம். ஆக அதனால்தான் சனீஸ்வரன் என்ற பட்டம் தருகிறது. பகவான் பரம்பொருளாகி சிவபெருமானிடம் இவர் சனீஸ்வரன் என்ற பட்டம் வாங்கியிருக்கிறார் என்றால் ஈஸ்வரனுக்கு அடுத்தபடியாக தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய தகுதி உடையவர். ஆக நிச்சயமாக ஏதாவது கொஞ்சம் குளறுபடி நடந்தால் உடனடியே விரேசன காலகட்டத்தில் தன்னுடைய வேலைகள் அவர் முழுமையாக நடத்துவார். ஆக மிகுந்த ஜாகிரதையாக நம்ம செயல்பட வேண்டும் என்பது அவசியம். ஆக புது தொழில் நீங்கள் தொடங்கக்கூடாது. இருக்கிற தொழில் நீங்கள் தொடர்ந்து பண்ணாவே நல்லா வரும், நல்ல சிறப்பான முன்னேற்றம். இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், அதாவது விரயசனம் போது நம்மக்கிட்ட பணம் இருந்தால் தானே விரயம் பண்ண முடியும், நம்மக்கிட்ட பணமே இல்லையே. பணம் இல்லாத போது உங்களுக்கு வருமானம் கொடுக்காரு, அதுதான் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அதாவது இப்போ ஒரு குடத்தில் முழுமையாக தண்ணி இருந்தால் மட்டும்தான் நம்ம குடிக்க முடியும். தண்ணி இல்லாத போது அந்த குடம் என்பது நிரப்பப்படும். அதே போலவே உங்களுக்கு வருமானம் இல்லை. இந்த விரயசனி காலகட்டத்தில் அதாவது பகவான், அதாவது சனி பகவான் வந்து உங்களுக்கு வருமானத்தை தந்து அது ஒரு சுபவிரயமாக்குவார். நிறைய பேர் இங்கே ஒரு கருத்து, நிறைய பேர் குழப்பமாயிடுவாங்க. அதாவது விரயசனி வரும்போதே நம்ம விரயம் பண்ணிடணுன்றதுக்காக அவங்கள, ஏன்னா அது ஒரு சூழல் உருவாக்கும். அந்த சூழல் உருவாக்கும் போது தான் நீங்கள் பண்ணணும் ஜாதகத்தில்.
ஏன்னா அது டைம் டு டைம் வந்து நமக்கு அந்த ஒரு சான்சஸ் கொடுக்கும். நிறைய பேர் விரை சனி வருது அப்படின்றதுக்காக உடனடியாக அவங்கள கிட்ட ஒரு லட்சம் இருந்தால் ஒரு 5 லட்சத்துக்கு வேலை செய்கிறது, இந்த மாதிரி வேலைகள் பண்ணுவாங்க. அவங்க நிச்சயமாக மாட்டிக்குவாங்க. விரைசனி காலகட்டத்தில் அது தானாக வந்து விரயம் பண்ணக்கூடிய சூழல் ஏற்படுத்தும். அந்த சூழல் நீங்கள் நன்றாக பயன்பெற்று கொண்டாலே போதுமானது. அது ஒரு விஷயம். அடுத்து வந்து நம்ம உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணுறவங்க, புதுசாக உத்தியோகம் பண்ணுறவங்க, எந்த ஒரு புது முயற்சிகள் நீங்கள் எடுக்க வேண்டாம். விரயசனி காலத்தில் நீங்கள் ஏதாவது புது முயற்சிகள் ட்ரை பண்ணீங்கன்னா இருக்கிறது வேலைக்கு போயிடும், இருக்கிறது உத்தியோகத்தில் குழப்பம் வரும். ட்ரான்ஸ்ஃபர் ட்ரை பண்ணீங்கன்னா இனி இடத்துக்கு எந்த இடத்துக்கு போக முடியாமல் விரயத்தில் சிலருக்கு எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலாம். அவங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கணும், புது முயற்சிகள் எடுக்க தேவையில்லை. உத்தியோகத்தில் சம்பந்தம் இல்லாத வீண் பழிகள் வரலாம். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்கள் மேலே பலுச்சுமை சுமக்கலாம், சம்பந்தம் இல்லாத இதில் மாட்டி விடலாம். சில சமயத்தில் உத்தியோகமே போகலாம். விரயம்னா எதுவும் விரயம் தானே. ஏன்னா விரயம்னா நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, உயிர் கூட விரயம் பண்ணும். ஏழரை சனி காலத்தில் குடும்பத்தில் யாராவது பெரியவர்கள் இருந்தால் அதாவது மரணாந்தர, அது மரணத்துக்கு ஒப்பான ஒரு கண்டங்களை கொடுக்கக்கூடியது தான். கண்டாந்தர தோஷம்னு சொல்லக்கூடிய சில தோஷங்களை கொடுப்பார். சிலருக்கு வந்து ரொம்ப முதிர்ந்த வயசில் உள்ளவர்களுக்கு சில விரயத்தை கொடுப்பார். ஆக நீங்கள் அதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆக வீட்டில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம வந்து 1க்கு 10 தடவை யோசனை பண்ணதை செயல்பட வேண்டும், அவசியம் என்பது ஆகாது. ஆக விரை சனி கிட்டத்தட்ட 2.5 ஆண்டு காலம் இருக்கிறதுனால 3/6/27 வரை இருக்கிறதுனால இந்த சோதனைகளை காலகட்டத்தில் சோதனைகளை சமாளிக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? ஒரு குழப்பம் வந்துச்சு, இல்லை படிப்பில் நாம் இது படிக்கணும், இல்லை அது படிக்கணும், இல்லை இந்த நாட்டுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு வந்துச்சு, இல்லை இந்த கம்பெனி மாற சொல்லுது அப்படின்னும் போது நீங்கள் அதுக்கு தகுந்தாப்புல நல்ல ஒரு யோசனை பண்ணி கரெக்டாக செயல்படணும். இல்லைன்னா பிரச்சனைகளை உருவாக்கும். வெறும் சனி பகவான் போது உங்களுக்கு என்ன ஒரு டிசிப்ளினரி டைம் வந்துச்சுன்னு அர்த்தம். ரொம்ப டிசிப்ளினாக இருக்கணும் அந்த 2.5 ஆண்டு. டிசிப்ளின் இல்லைன்னா இன்டிசிப்ளினாக இருந்தால் நமக்கு அவருடைய வேலை காட்டிடுவார். ஆக 2.5 ஆண்டு காலம் இது. இப்போ நீங்கள் அதனால தான் குடும்பத்தில் வந்து நம்ம சில சமயத்தில் வெளியெடுத்தனமாக பேசுவோம். அந்த வெளியெடுத்தனம் என்பது உபத்திரம் உண்டு பண்ணிடும். இளைய சகோதரர்களை சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகள் வரும். முயற்சிகளில் தோய்வு அடையும். தாயார் உடல் ஆரோக்கியம் கெடும். மனுஷனுக்கு சுகமே இருக்காது. நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, நான் எங்கே போனாலும் நிம்மதியாக உறங்க முடியலைங்க, தூக்கமே வர மாட்டேங்குது. ஏன்னா சனி பகவான் 12லேருந்து தூக்கம் வர விட மாட்டார், பல தொல்லைகளை கொடுப்பார். சம்பந்தம் இல்லாத சிந்தனைகள் எல்லாம் மண்டையில் ஓடும். ஆக நீங்கள் ஜாகிரதையாக இருக்க வேண்டும். அது போலவே பிள்ளைகளை வெளியே சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகள், ஏதோ ஒரு காதல் பிரச்சனை திடீர்னு வந்து இந்த பொண்ணு இப்படி பண்ணிட்டா, அந்த பையன் அப்படி பண்ணிட்டா அப்படின்ற அவப்பேச்சுகள் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சம்பந்தம் இல்லாத எதிர்களை தலை தூக்குவார்கள். கடன் தொல்லைகள் தொந்தரவு பண்ணும். ஏற்கனவே எப்போ கடன் பண்ணியிருப்போம், அவங்க எங்கேயோ போயிட்டாங்க, எது இருக்கிறது கொடுத்துட்டு விட்டுட்டோம். அந்த பழைய கடனுக்கான மறுபடியும் வந்து நம்மளை தொல்லை பண்ணுவான்.
இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்கலாம். இல்லை ஒரு கேஸ் முடிஞ்சு போச்சு, அதை விட்டுட்டோம், அவன் மறுபடியும் வந்து அந்த கேஸ் மறுபடியும் இன்னொரு அப்பீலுக்கு போயிடுவான். இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் வரும். மிகுந்த ஜாகிரதை. விரேசன காலம் என்றால் ஒவ்வொன்றும் நன்றாக நீங்கள் யோசித்து செயல்பட வேண்டும். அடுத்து வந்து திருமணத்தில் சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகள் நடக்கும், குழப்பங்கள் வரும், உடல் ஆரோக்கியம் மருத்துவ செலவுகள் வரும், பூர்வீக சொத்துக்களை விரயமாகக்கூடிய நிலை என்பது ஏற்படும். அதனால தான் தக்க வச்சுக்கணும். கடன்கள் அதிகமாக அளவுக்கு மீறி வாங்கக்கூடாது. தொழில் ஸ்தானத்தில் 1க்கு 4 தடவை கஷ்டப்படுற மாதிரி வரும். தொழிலில் எது செஞ்சாலும் திடீர்னு வந்து தொய்வு ஏற்படும். எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்காது. முதலீடு அதிகமாக போட்டாலும் எதிர்பார்த்த அளவு பணம் வராது. பொறுமையாக நிதானமாக செயல்பட்டு பணத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். லாபங்களை வரலன்னு சலிச்சிக்க கூடாது. ஏன்னா ஒரு வாரம் லாபம் கொடுக்கலன்னா கூட அடுத்த வாரத்தில் லாபம் கொடுக்கும். பொறுமையாக காத்திருக்க வேண்டும். விரயங்கள் ஒன்று மேலே ஒன்று கட்டுக்கடங்காத விரயங்கள் வரும். எது செய்யணும் எது செய்யக்கூடாது யோசனை பண்ணி செயல்பட வேண்டும். இந்த வகையில் நீங்கள் செயல்படும் போது அருமையான ஒரு எதிர்காலத்தை நீங்கள் நிச்சயமாக பெறுவீர்கள். அற்புதமான 5 மாற்றங்கள் நமக்கு மேஷராசி அன்பர்களுக்கு நடக்கப் போகிறது 2025. 5 மாற்றங்கள் என்னன்னா, கண்டிப்பாக நீங்கள் ஒரு புது வீடு அல்லது இடம் வாங்கியே தீருவீர்கள். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. இல்லை வீடு கட்டக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். உத்தியோகத்தில் ஒரு மாற்றம் என்பது ஏற்படும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் இருந்தது உங்கள் கைக்கு வந்து அதன் மூலமாக உங்களுக்கு பணம் ஏற்படும், பணம் வரும் கைக்கு. எதிர்பாராத கைவிட்டு போன சொத்துக்கள் வந்து உங்களை தேடி வந்து வருமானத்தை தரும். உத்தியோகத்தில் உயிர் வினை கிடைக்கும். இந்த மாதிரி 5 மாற்றங்களோட மேஷராசி அன்பர்களுக்கு முந்தி ஜெயிக்கும் ஒரு அற்புதமான யோகம் வந்து இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் நிச்சயமாக நடக்கப் போகிறது. ஆக எந்த நீங்கள் மங்கு சனியில் இருக்கிறீர்களா, பொங்கு சனியில் இருக்கிறீர்களா, அல்லது சோதனை சனிகளில் வேதனை சனியில் இருக்கிறீர்களா, நன்றாக உணர்ந்து கொண்டு அந்த சனி பகவான் தரக்கூடிய தொல்லைகளிலிருந்து சோதனைகள்லேருந்து விடுபடுறதுக்காக நீங்கள் சனிக்கிழமை தோறும் வெங்கடாஜலபதி கோவில், பெருமாள் கோவிலுக்கு போகிறது, ஆஞ்சநேயனை வணங்குவது, வெற்றி மாலை சாற்றுவது, அதை வெற்றி மாலை சாற்றுவது என்பது போலே நாம் சில பரிகார முறைகள் மேற்கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு நன்மை என்பது நடக்கும். ஆக மேஷராசி அன்பர்களில் பிறந்த அஸ்வினி நட்சத்திரக்கால கேது நட்சத்திராருக்கு நன்மை செய்யக்கூடிய காலமாக அமைந்துவிடும். உத்தியோகத்தில் உயிர்வினை என்பது ஏற்படும். உத்தியோகத்தில் சம்பந்தம் இல்லாத சண்டைகள் பிரச்சனைகள் ஏற்கனவே வந்திருக்கும், அதுலேருந்து விடுதலை ஆகலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தொழில் அகலக்கால் வைக்க வைக்கும். அவசரப்பட்டு பெரிய தொழிலுக்கு போகாதீங்க. இருக்க தொழிலேயே தொடர்ந்து பெரிய அளவுக்கு போகிறதுக்கு உண்டாக்கின வழி பாருங்கள். கிருத்திகையில் உள்ளவங்களுக்கு உத்தியோகத்தில் உள்ள பல பிரச்சனைகள் வந்து நீங்கள் மேலதிகாரிகளோட வாக்குவாதம் பண்ணாமல் எந்த வேலை கொடுத்தாலும் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு செய்தால் மிகுந்த நன்மைகள் நீங்கள் நிச்சயமாக பெறுவீர்கள். சர்வேஜனா சுகினோ பவந்து.